Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாதங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு வந்து ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதம் இருக்குல்ல, அந்த நவம்பர் மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நவம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நவம்பர் மாதம் கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் வந்து ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவீங்களா, ஆபத்து பலன்களை பெறுவீங்களா அப்படிங்கிறத வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமான இடத்துல இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்களால் தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே கண்டிப்பாக நாம் பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டைம் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய பயிற்சிகள் காரணமாக உங்கள் எல்லா ராசிக்காரங்களுக்குமே கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ கஷ்டங்கள் தீர்ந்து உண்மையாலுமே உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போதாங்கிறத கிரகங்கள் மூலிமா சொல்கிறேன். வாங்க கிரக பயிற்சிகள் என்னங்கிறத பார்க்கலாம். 2025 ஆண்டு நவம்பர் மாதத்தில் நுழைய இருக்கிறோம். ஜோதிடத்தின்படி நவம்பர் மாதத்தில் இந்த டைம் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்பட இருக்கு. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதன் தாக்கம் தெரியும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரகங்கள் என்னென்னைக்கு மாறுதுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
நவம்பர் ஸ்டார்ட் ஆன ஃபஸ்ட்டு வீக்லேயே நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின் நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் விருச்சக ராசிக்கு செல்கிறார். அடுத்து நவம்பர் 10ஆம் தேதி புதன் வக்ர நிலையில பயணிக்க இருக்கிறார். அதை தொடர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி குரு வக்ரமாகிறார். பின் மீன ராசியில வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ள நுழைகிறார். இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படும். சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசியில் நீங்களும் இருக்கிறீங்களா என்பதை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்க வீடியோ பார்க்கணும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் நவம்பர் மாதம் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த 2025 நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை வாங்க இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்காத குணமுடையவங்க தான் நீங்கள். இந்த குணமுட இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் நன்மை வரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். எல்லா வகையிலுமே நல்லது பலது உங்களுக்கு நடக்கும். அனுகூலமான பலன் உண்டாகும் என்று சொல்லலாம். பணவரவு மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் செய்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ஸோ புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது, சாதகமான பலன் கிடைக்க பெறுது, விரும்பிய காரியங்கள் செய்யறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த மாதிரியான ஸ்பெஷல் மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபார தொடர்பாக கூட காரியங்கள் நீங்கள் எது செய்தாலும் சாதகமாக உங்களுக்கு நடந்து முடியும். வியாபார போட்டிகள் முற்றிலும் உங்களுக்கு குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காட்டினீங்கன்னா வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். ஸோ தொழிலை விரிவாக்கம் தாராளமாக செய்யலாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் வகையில் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். அப்படி செல்ல வேண்டியது வரும்போது கண்டிப்பாக செல்லுங்க. அதனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சுப காரியங்கள் தடையே இல்லாமல் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை நடக்கும். பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்கள் சாதகமான பலனை கிடைக்கும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. அப்புறம் அரசியல்வாதிகள் உங்களுக்கு எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவீங்க.
சகாக்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம், அது பின்னாடி கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு படைப்பு திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாவீங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ அந்த பாதையை வகுத்து செயல்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போதான் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் ஸ்பெஷலாக என்னங்கிறத சொல்ல போகிற, வாங்க பார்க்கலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன வகையில் லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. என்னப்படி காரியங்கள் செய்து முடிக்க சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவம் உயரும். ஸோ உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் பலன்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பணிகளையும் பிரச்சனைகளையும் எளிதாக தீர்ப்பீங்க. பணவரவு இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்து உயரும். உங்கள் ராசிக்கு திறமையான செயல்களால் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உருவாகக்கூடிய மாதமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகரம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பயணங்களால் ஏற்பாடு உங்களுக்கு உருவாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டமானது செல்லும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது கவனம் இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை வரும். இது அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நவம்பர் மாதம் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இதனால் கஷ்டங்கள் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். ஸோ உங்களுக்கான பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க.
இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.